الله تعالى وبركاته. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையில ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு மட்டும் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்ற விசேஷமான தனிச்சிறப்புகளை பற்றி, பேருபகாரங்களை பற்றி நாம் தொடராக அறிந்து வருகின்றோம். அதிலே மொத்தம் 20 உபகாரங்களை இந்த உலகம் தொடர்பாக அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். மறுமை நாளையிலே 6 வகையான உபகாரங்களை கூறுகிறார்கள். அதிலே சென்ற ஜும்மாவிலே 14 செய்திகள் உங்களுக்கு சொல்லப்பட்டது. ஜும்மாவுடைய பயான் அந்த ரெக்கார்டிங்கிலே ஏற்பட்ட தடையால் தினந்தோறும் காலை பயானிலே உங்களுக்கு அது சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் உங்களுக்கு 11 செய்திகள் நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைய தினம் 3 செய்திகளை உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்லிவிடுவேன். ஏனெனில் நாளை வெள்ளிக்கிழமை காலையில சூரத்தை கஹ்ஃப் ஓதணும். மீதி 15வது செய்தியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாளை ஜும்மாவிலே உங்களுக்கு நான் சொல்லுவேன். சரி, இதுவரைக்கும் 11 செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. 12வது செய்தி என்னவென்றால், இந்த உம்மத்துக்கு அல்லாஹு தாலா காலை பொழுதை பரக்கத்தான பொழுதாக ஆக்கியிருக்கின்றான். உலகத்திலே எல்லா காலத்திலேயுமே இந்த காலை நேரங்கள் இருக்கத்தான் செய்தது. வானம் பூமி படைக்கப்பட்ட காலம் முதல் இரவு பகல் மாறி வருகிறது. அவ காலை மாலை எல்லாம் வரக்கூடியதுதான். ஆனால் இந்த காலை பொழுது பரக்கத்தான பாக்கியம் நிறைந்த பொழுதாக இருப்பது இந்த உம்மத்துக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்ற தனிச்சிறப்பாக இருக்கிறது. ஏனெனில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அதிகாலை பொழுதுக்காக துஆ செய்திருக்கிறார். சஹர் இப்னு வதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ் இப்னு மாஜா என்ற கிதாபினுடைய 1832வது ஹதீஸாக வருகிறது. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்துக்கு அதிகாலை பொழுதிலே பரக்கத் செய்வாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார். அதாவது அதிகாலையிலே இருந்தாலே பரக்கத்தான்.
பெருமானார் சொல்றாங்க, அதிகாலையில எந்த மக்கள் எழுகிறார்களோ அவர்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்பதாக பெருமானார் அவர்கள் துவா செய்தார்கள். இந்த துவாவின் பலனை அதிகாலை பொழுதிலே எழுந்து காரியங்களை செய்யக்கூடியவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற சஹர்பின் வதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் என்னுடைய வியாபார கூட்டத்தை அதிகாலை பொழுதிலே தான் நான் அனுப்பி வைப்பேன். ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுட்டு நான் அனுப்பி வைப்பேன். அல்லாஹ் தஆலாக்கு ஏராளமான செல்வத்தை கொடுத்தான் என்பதாக கூறுகிறார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய படையை அதிகாலை பொழுதிலே தான் அனுப்பி வைப்பார். எந்த படை சென்றாலும் கூட ஃபஜ்ருக்கு பிறகுதான் அந்த படை புறப்படும். பெரும்பாலான படைகள் என்ன செய்யறது, ஃபஜ்ருக்கு பிறகுதான் புறப்பட்டிருக்கிறது. அந்த படைகள் எல்லாம் வெற்றி வாகை சூடி வந்திருக்கின்றது. இப்ப அதிகாலை பொழுதே பரக்கத்தாகும். நீங்கள் இன்னும் நேரடியாக காணுவதாக இருந்தால் அதிகாலையிலே பொழுதிலே எழுந்திருக்கின்ற அந்த மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் நல்லா இருக்காங்க. அதிகாலை பொழுதுல மாற்று மதத்தவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவரிடத்திலே வந்து சில நல்ல பண்பாடுகள் இருக்கின்றது. என்ன பண்பாடு என்று சொன்னால், நம்முடைய மார்க்கம் எதை நமக்கு சொல்லி தந்ததோ அதை நாம் அறிந்திருக்கின்றோம், அமல் செய்வதில்லை. ஆனால் அவர்கள் அதை கடைபிடிக்கிறார்கள். அது நம்முடைய மார்க்கம் என்பதாக அவர்கள் நினைப்பதில்லை. அவ்வளவுதான். இப்ப அதிகாலை பொழுது என்ன செய்யறாங்க, அவர் எழுகிறார்கள். அது என்ன செய்யறாங்க, எந்த வீட்லயுமே அந்த காலை நேரத்துல தூங்குறது இல்லை. ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் தான் தூங்கிட்டு இருக்காங்களே தவிர அதிகாலை பொழுது என்ன செய்யறாங்க, அவங்க எழுந்துடுறாங்க. நானே வந்த புதுசுல மதரசா என்ன செய்வேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெளியே விட்டு ஞாயிற்றுக்கிழமை மதரசா வச்சுக்கிட்டு இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு புள்ள வராது, ஏதாவது ஒன்று ரெண்டு தப்பி தவறி வருமே தவிர பெரும்பாலும் வராது. அப்ப என்ன செய்ய, அந்த பெற்றோர்களை பார்த்துக்கிட்டு என்னங்க ஞாயிற்றுக்கிழமை அனுப்பி வைங்க அப்படின்னு. விடுங்க சார், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் அவங்க நிம்மதியா தூங்குறாங்க, நம்ம நிம்மதியா தூங்குறோம். நிம்மதியா அன்னைக்குன்னா ஒரு நாள் பொழுது நம்ம தூங்குறோம். அன்னைக்குன்னு என்ன சத்தை எழுப்பி விட்டுக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க தூக்கம் கெட்டு போகிறாங்க. அவங்க தூக்கம் கெட்டு போய் பிள்ளைங்களுடைய தூக்கம் கெட்டு போய் தூங்கட்டும் சார். அவங்க தூங்குனாங்கன்னா ஒரு நிம்மதியா இருக்கும். அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, அதனால நம்ம என்ன ஆகி போயிட்டோம்னா நம்ம மாறிட்டோம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யறது, மதரசா வெளியே விட்டுட்டு வெள்ளிக்கிழமை மதரசா வச்சிருக்கோம். அப்ப அதிகாலை பொழுதுல வந்துகிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா நம்ம மக்கள் தான் தூங்கிட்டு இருக்காங்களே தவிர மற்றவர்கள் யாரும் தூங்குறது இல்லை. எல்லாம் எந்திரிச்சு வாக்கியம் போயிட்டு தான் உட்காந்துட்டாங்க. பொதுவாகவே அதிகாலை பொழுதிலே எழுந்திருக்கிறது என்பது பரக்கத்தான். அதை அந்த மக்கள் செய்கிறார்கள், நல்லா நல்லா இருக்காங்க. ஏன் என்று சொன்னால், பெருமானார் அவர்கள் என்னுடைய உம்மத்துக்கு பரக்கத் செய்வதாக பொதுவாகவே பெருமானார் துவா செய்தார்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி பெருமானார் உம்மத்து தான். எனவே எந்த மக்கள் எல்லாம் அதிகாலையிலே பொழுதிலே எழுகிறார்களோ அவர்களுக்கு என்ன செய்யறது, அந்த பொழுது பரக்கத்தாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த தனி சிறப்பு, அது தனி பேருபகாரம். இது பெருமானாருடைய துவாவினால் ஏற்படுகிறது. அதிகாலையிலே பொழுதை எழுகிறார்களோ அவருடைய உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும், உடலிலே சுறுசுறுப்பு ஏற்படும். ஹதீஸ்ல வருகிறது, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. புகாரி முஸ்லிம்ல எல்லாம் வருகிறது. புகாரி ஷரீஃபினுடைய 1142வது ஹதீஸ். பெருமானார் சொல்வாங்க, ஒரு மனிதன் உறங்குகிற நேரத்திலே, ஒவ்வொரு மனிதன் உறங்குகிற நேரத்திலே அவனுடைய தலையின் மீது, அவனுடைய அந்த தலைக்கு பின்னால் இருக்கா இல்லையா அந்த பிடரி, அதனுடைய அந்த மீது என்ன செய்யறான்? ஷைத்தான் 3 முடிச்சுக்களை போடுகின்றான். ஒவ்வொரு முடிச்சை போடுகிற நேரத்தில் அவன் சொல்றானா, அழைக்க லைலுன் தவீருன் ஃபர்குத், இரவு நீளமாக இருக்கு தூங்குனவன் சொல்றான். இரவு நீளமாக இருக்குது தூங்கு என்பதாக. ஆனால் எந்த மக்கள் ஃபஜ்ருடைய பாங்கு சத்தம் கேட்ட பொழுது அவர்கள் எழுகிறார்களோ ஒரு முடிச்ச அவிழ்ந்து விடுகின்றது. அவர்கள் என்ன செய்யறாங்க? காலையில எழுகிறாங்க, எழுந்த உடனே அல்லாஹ்வை திக்ர் செய்கிறாங்க. எழுந்தால் மட்டும் பத்தாது, அந்த நேரத்துல சொல்லுவார் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா இலைஹி நுஷூர் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. அவர் தொழுகைக்காக உழவு செய்து விட்டால் இரண்டாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. அவர்கள் தொழுது விட்டால் மூன்றாவது தொழுகைக்காக அவர் எழுகிற நேர தொழுகைக்காக போயிட்டார், எதிர்த்து போயிட்டார். போய் என்ன செஞ்சாங்க? அந்த தொழுகை நிறைவேற்றி விட்டால் மூன்றாவது முடிச்சும் என்ன செய்து அவிழ்ந்து விடுகிறது. அப்போது பெருமானார் சொல்லுவாங்க, ஃபாஸ்பஹ நஷீத்தன் தய்யிபன் நஃப்ஸ், அவன் சுறுசுறுப்பானவனாக மன மகிழ்ச்சி உடையவன் அவன் ஆகின்றான். அவன் காலையில எந்திரிக்கல, அவன் நல்லா தூங்குறான். ஃபஜ்ருடைய நேரம்லாம் முடிஞ்சிருச்சு, நல்லா தூங்குறாரு. தூங்கி அவர் எழுகிறார்னு சொன்னால் அவனுடைய எப்படி ஆகுவார்னு சொன்னால் ஹபீச நஃப்சி கசலான், அவன் சோம்பேறியானவனாகவும் மனது வந்துகிட்டு கெட்டு போனவனாக மன மகிழ்ச்சி இழந்தவனாக அவன் இருப்பதாக பெருமானார் அவர்கள் துவா செய்யறான். அவன் என்ன சொல்றான்? அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அதிகாலை பொழுதுல எழ வேண்டும். இந்த அதிகாலை பொழுது பரக்கத்தாக இருப்பது இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிற தனிச்சிறப்பு. 12வது செய்தி. 13வது செய்தி என்னவென்று சொன்னால், எல்லா காலத்திலேயுமே உம்மத்தினர்கள் அமல் செஞ்சாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் அவர்கள் செய்த அமலுக்கான கூலி ஒரு கூலி தான் வழங்கப்படும். ஒரு நன்மையை செய்தால் ஒரு கூலி தான் வழங்கப்படும். ஆனால் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா செய்த பேருபகாரம் என்னவென்றால், ஒரு நன்மையை செய்துவிட்டால் 10லிருந்து 700 மடங்கு வரைக்கும் கூலியை கொடுப்பது என்பது இந்த உம்மத்துக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றார். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹஸரத் அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபினுடைய 7501வது ஹதீஸ். பெருமானார் சொல்றாங்க, அல்லாஹ் கூறுவதாக ஹதீஸை குதிசி வருகிறது. இதா அராத அபதி ஐயாமல செய்யாத்தன் ஃபலா தக்துபுஹா அலைஹி ஹத்தா யாமலுஹா. அல்லாஹு தஆலா மலக்குகளை பார்த்து கூறுகின்றான், என்னுடைய அடியான் ஒரு பாவத்தை செய்ய நாடினால் அதை செய்கின்ற வரைக்கும் நீங்கள் எழுதாதீர்கள். ஒரு அடியான பாவத்தை செய்ய நாடிட்டாண்டா அதை செய்யற வரைக்கும் நீங்க பதிவு செய்யாதீர்கள். ஃபைன் அமிலஹா ஃபக்துபுஹா பிமிஸ்லிஹா. அதை அவன் செய்து விட்டால் ஒரு பாவத்தை செய்ததாக மட்டும் நீங்கள் பதிவு செய்யுங்கள். ஒரு பாவத்தை செய்ததாக பதிவு செய்யுங்கள். சரி. ஃபைன் தரக்கஹா மின் அஜ்ரி ஃபக்துபுஹா லஹு ஹஸனத்தன். அவன் எனக்காகவே இந்த பாவத்தை விட்டு விட்டார். நல்லா கவனிங்க, பாவத்தை செய்ய நினைச்சார், ஆனா இதுக்கு பிறகு என்ன செய்யறது அப்படின்னா, என்னுடைய பயம் ஏற்பட்டு என்னுடைய அச்சம் ஏற்பட்டு அந்த பாவத்தை அவர் விட்டு விட்டார். அவருக்கு ஒரு நன்மை எழுதுங்கள் என்பார் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். அதுபோன்று அல்லாஹ் அடுத்து கூறுகின்றான், வைதா அராத ஐயாமல் ஹசனத்தன் ஃபலம் யாமலுஹா ஃபக்துபூஹா லஹு ஹஸனத்தன். என்னுடைய அடியான் ஒரு நன்மையை செய்ய நாடினால் அந்த நன்மையை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, நன்மையை செய்யணும் அவர் மனசால் நினைக்கிறார், அந்த அமல் அவர் இன்னும் செய்யவே இல்லை என்றாலும் அவருக்காக வேண்டி ஒரு நன்மையை பதிவு செய்யுங்கள். ஃபைன் அமிலஹா ஃபக்துபுஹா லஹு பி அஷ்ரி அம்சாலிஹா இலா சபி மியாத்தி லியஃபின். அந்த அமலை அவர் செய்து விட்டால், 10 முதல் 700 மடங்கு வரைக்கும் அவருடைய நன்மைகளை பதிவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய மலக்களிடத்திலே கூறுகின்றார். நாம் இங்கே யோசித்து பார்க்க வேண்டும், அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய பேருபகாரனாக இருக்கின்றான். இந்த ஹதீஸை நீங்கள் நன்றாக மறுபடியும் நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்ய நாடுகின்றான், அவருடைய மனசுல நினைக்கிறார், அந்த பாவத்தை செய்யணும்னு நினைக்கின்றான், ஆனா செய்யல. அவன் நினைத்தாலே அவனுக்கு பாவங்கள் பதிவு செய்யப்படுவது இல்லை. அந்த பாவத்தை அவன் செய்து விட்டால் ஒரு குற்றம் செய்ததாக, ஒரு பாவம் செய்ததாகத்தான் அவனுக்கு பதிவு செய்யப்படுகின்றது. அதே நேரத்திலே அந்த பாவத்தை செய்ய நாடி அந்த பாவத்தை விட்டு விட்டால் அதற்கும் ஒரு நன்மை பதிவு செய்யப்படுகின்றது. அதே அதற்கு மாற்றமாக பாருங்கள், நன்மையை செய்ய நாடினான், ஆனா நன்மை என்ன செய்யல, அதை நாடினாலே ஒரு நன்மை அவனுக்கு பதிவு செய்யப்படுகிறது.
அந்த நன்மையை அவன் செய்து விட்டால் 10 முதல் 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் தஆலா நன்மைகளை கொடுக்கிறான் அவனுக்கு. அதாவது அவனுடைய நிய்யத்துக்கு தகுந்தது மாதிரி, அவனுடைய சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி, அவர் எப்படி செய்கின்றாரோ அதுக்கு தகுந்தது மாதிரி. உதாரணமாக ஒருவர் என்ன செய்யறது அப்படின்னா, ஒரு 10 ரூபா தான் இருக்குது, அந்த 10 ரூபாயை தர்மம் செய்கிறார். இதனுடைய அந்தஸ்து வேறு. ஒருத்தருக்கு 100 ரூபாய் இருக்குது, அவர் 10 ரூபாய் தர்மம் செய்கிறார். ஒருத்தருக்கு 1000 ரூபாய் இருக்குது, அவர் 10 ரூபாய் தர்மம் செய்கிறாரு. அப்ப எந்த அளவுக்கு அவரிடத்தில் இருக்கின்றதோ அதிலே எவ்வளவு வழங்குகின்றாரோ, அந்த நேரத்தில் வழங்குகிற நேரத்தினுடைய நியத்து எப்படி இருக்கின்றதோ அதுக்கு தகுந்தவாறு அல்லாஹ் தஆலா செய்கின்றான். நன்மைகளை பல மடங்கு அல்லாஹ் தஆலா ஆக்குகிறான். அந்த அடிப்படை தான் வந்துட்டு பன்மடங்கு ஆக்கப்படுகிறதே தவிர மனிதர்களை கவனித்து வந்துட்டு என்ன செய்யறது, கூட குறைய கொடுக்கப்படுறதில்லை. அவருடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி கொடுக்கின்றாரோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா செய்கின்றான். அவருக்கு நன்மைகளை வாரி வழங்குகிறான். இது இந்த உம்மத்துக்கு செய்த அல்லாஹ் தஆலா கொடுத்த பாக்கியம். 14வது செய்தியாக எழுதுகிறார்கள், இந்த ஜும்மாவுடைய நாள் இருக்கு இல்லையா, இதை பெரும் பாக்கியமாக அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றார். நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இதற்கு முந்தைய காலத்திலேயுமே ஒரு விசேஷமான நாள் என்பது இருந்தது. யூதர்களுக்கு சனிக்கிழமை என்பது விசேஷமான நாளாக இருந்தது. கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை என்பது விசேஷமான நாளாக இருந்தது. நமக்கு வெள்ளிக்கிழமை விசேஷமான நாளாக இருக்கிறது. ஆனால் இதிலே ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவர்களை பொறுத்தவரை அந்த விசேஷமான நாட்கள் முழுவதும் இறை வணக்கத்திலே கழிக்க வேண்டும். அன்றைய தினம் அவர்கள் வியாபாரங்கள், கொடுக்கல் வாங்கல் எதுக்குமே செல்லக்கூடாது. யூதர்களுக்கு சனிக்கிழமை விசேஷமாக சொன்னால் காலை முதல் மாலை வரைக்கும் அவர்கள் இறை வணக்கத்திலேயே கழிக்க வேண்டும். இறை வணக்கம் தான் முழுக்க முழுக்க. அவர்கள் வியாபாரத்துக்கு, தொழில்துறைகளுக்கு எங்கும் செல்லக்கூடாது. அந்த கட்டளையை அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்து மக்கள் மீறிய காரணத்தினால் தான் குரங்காக ஆக்கப்பட்டார்கள். சனிக்கிழமை அவர்களுக்கு என்ன செய்து விசேஷமான நாளாக கொடுக்கப்பட்டது. அவர் மீனவர்களாக இருந்தார்கள், ஐலா என்ற கிராமவாசிகள். அப்ப என்ன செய்யறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, விசேஷமான நாள் வந்து என்ன செய்யக்கூடாது, மீன் பிடிக்க கூடாது என்பதாக. அவர்கள் என்ன செய்யறாங்க, வெள்ளிக்கிழமை என்ன செய்வாங்க, வெள்ளிக்கிழமை நைட்டு போவாங்க. வெள்ளிக்கிழமை இரவுல போய் அந்த கடற்கரைக்கு கொஞ்சம் தள்ளி என்ன செய்வாங்க, பெரிய குழியை தோண்டுவாங்க, பெரிய பள்ளமாக தோண்டி போட்டுருவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து தோண்டியாச்சா, சனிக்கிழமை வந்து கடல்ல இருந்து வரக்கூடிய நான் அடிச்சு அந்த அளவு இருக்கிற நேரத்தை எல்லாம் மீன் கூட உள்ள வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை காலையில போய் எடுத்துட்டு வந்துருவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இப்படி கூட செய்யக்கூடாது என்பார். அவர்கள் சொன்னாங்க, இங்க பாருங்க, சனிக்கிழமை நாங்க கடற்கரை போனோமா, கடற்கரை நாங்க சனிக்கிழமை போகல என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இதுவும் ஒரு வகையிலே நீங்கள் வந்து ஏமாற்றுதல், இப்படி செய்யக்கூடாது என்பதாக அந்த மக்களை கேட்க மறுத்தார்கள். ஃபஜஅல்னா கிரதன் காசியின், அவளை குரலாக ஆக்கினோர் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்ப என்னன்னா, அவர்கள் முழுக்க முழுக்க இறை வணக்கத்திலே கழிக்க வேண்டும் என்பதாக அவர்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனா அல்லாஹ் தஆலா கொடுத்த பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? அந்த ஜும்மாவுடைய நாள் பாங்கு சொல்லப்பட்டால் வந்து செய்ய பள்ளிக்கு வாருங்கள். இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். பாங்கு சொல்லப்பட்ட உடனே வாருங்கள், பள்ளிக்கு வாருங்க. தொழுகையை முடிந்து விட்டது என்று சொன்னால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். இதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபலில்லாஹ். தொழுகை முடிந்து விட்டாலே பூமியிலே பரவி சென்று வியாபாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க, அதாவது நம்முடைய முன்னோர்கள் வந்துட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா, ஜும்மா தொழுதற்கு பிறகு போய் கடையில போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வியாபாரத்தை செய்து விட்டு தான் என்ன செய்வாங்க, வியாபாரம் செய்வாங்களா. என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், தொழுகை முடிந்து விட்டால் வியாபாரத்துக்கு செல்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். எனவே ஜும்மா முடிச்ச உடனே கடையில போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் வியாபாரம் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போவாங்களாம். அந்த வியாபாரம் பரக்கத்தான வியாபாரம். நம்ம அதை செய்யறது இல்லை. நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, 1:30 மணிக்கு வந்துகிட்டு 1:40 ஆயிரம் அஜத்துக்கு தொழு வைக்கல, நம்ம 1:30 மணிக்கு கிளம்பி போவோம். நம்ம முன்னால போய் நம்ம என்ன செய்ய போறோம்? அவர் பயான் பண்ணிட்டே தான் இருப்பார், காலம் பூரா பயான் பண்ணுவார். இங்க மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயுமே எல்லா பள்ளியும் என்ன அப்படிங்கிறா அஜத்து மாதிரியே பயான் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம போய் என்ன பண்ண போறோம்? அதனால என்ன செய்வோம், 1:30 மணி வரைக்கும் இருந்துவிட்டு கடைசியில வீட்டுல கிளம்பி பார்த்தீங்கன்னா திட்டு திட்டு ஓடியாடுறது. அப்புறம் என்ன செய்யறது, தொழுது முடிச்சோட சாப்பிட்டு படுத்துறது. இந்த வியாபாரம் என்பது பரக்கத்தான அல்ல. ஏன்னு சொன்னால் பாங்கு சத்து ஜும்மாவுக்கு பாங்கு சொல்லப்பட்டாலே வந்து விடுங்கள், தொழுகைக்கு வாருங்கள் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அந்த நேரத்தில் வியாபாரம் செய்கின்றோம். தொழுகை முடிஞ்சோட போய் வியாபாரம் செய்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அங்கே போய் நம்ம சாப்பிட்டு படுத்து தூங்கிறோம். இந்த வியாபாரம் பரக்கத்தாக இருப்பது இல்லை. ஆனா உண்மையிலே பரக்கத்துனா என்ன அப்படின்னா, நீ பாங்கு சொல்ற வரைக்கும் வியாபாரம் பார்க்கலாம். பாங்கு சத்தம் கேட்டாலே என்ன செய்யணும், வியாபாரத்தை விட்டு விட்டு தொழுகைக்கு வர வேண்டும். அந்த தொழுகை முடிந்து விட்டால் சென்று வியாபாரம் செய்யணும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, முந்தைய காலத்திலே வாழ்ந்த மக்கள் ஒரு நாள் முழுவதும் இபாதத் செய்யுமாறு அல்லாஹ் தஆலா கூறியிருந்தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அதிகபட்சம் என்ன செய்யற ஒரு மணி நேரம். இந்த ஒரு மணி நேரம் என்பது என்ன செய்ய, அது ஒரு மணி நேரம் என்பது என்ன செய்ய, ஒரு அரை மணி நேரம் மார்க் உபதேசங்கள் கேட்பதுதான். ஜும்மாவுடைய இருக்கிறது ஒரு அரை மணி நேரம் நம்ம பயானை கேட்க என்பதற்காக ஒரு மணி நேரம் ஒதுக்குற நேரத்திலே என்ன செய்யறது, குறைந்த நேரத்திலே அல்லாஹு தஆலாவுக்கு இபாதத் செய்வதற்காக ஒதுக்கும்படி கூறுகிறாங்க என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியம். ஏன்னா அவங்க ஒரு நாள் பூரா வந்து இபாதத்துக்காக ஒதுக்குறாங்க, நம்ம ஒரு மணி நேரத்துக்கு தானே அல்லாஹு தஆலா ஒதுக்க சொல்கிறான். நான் பாக்கியசாலி இல்லையா? இதை இன்னொரு செய்தியாக எழுதுகிறார்கள், இந்த ஜும்மாவுடைய நாள் எவ்வளவு விசேஷமான நாள் என்று சொன்னால் ஹதீஸிலே வருகிறது, மற்ற நாட்களை விட 70 மடங்கு சிறந்ததான். மற்ற நாட்களை விட 70 மடங்கு சிறந்தது ஜும்மாவுடைய நாளிலே நாம் இபாதத் செய்கிற நேரத்திலே மற்ற நாட்களிலே செய்வதை விட 70 மடங்கு நன்மை வழங்கப்படுவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பாக்கியம், மற்ற உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கவில்லை. இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியம், ஜும்மா ஆண்டு நாம் செய்யக்கூடிய அந்த வணக்கங்கள் எல்லாவற்றுக்குமே 70 மடங்கு என்ன செய்யாது, நன்மைகள் கொடுக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் ஜும்மாவுடைய நாள் விசேஷமான நாள். பெருமானார் சொல்லுவாங்க இல்லையா, அஃதல் ஐயாம், எல்லா நாட்களை விட சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள். ஃபஅக்ஸிரு ஃபீஹி அலைஹி ஸலா, அந்த நாளிலே என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். ஃபைன்னஹா மஅரூத்துன் அலை, அது எனக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது என்பதாக சொன்னார். சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் தான் வந்துட்டு என்ன செய்ய, மௌத்துக்கு பிறகு மண்ணோடு மண்ணாய் போயிருவீங்க, பிறகு எப்படி உங்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படும் என்பதாக. பெருமானார் சொல்லுவாங்க, இன்னல்லாஹ் ஹர்ரம அலல் அர்லி ஐயாக்குல் அஜ்சாதல் அம்பியா, நபிமாருடைய உடம்பை மண் சாப்பிடுவதை விட்டு அல்லாஹ் தஆலா மண்ணுக்கு ஹராமாக்கி இருக்கிறார் பெருமானார் சொல்லுவாங்க. நபிமார்கள் பொறுத்தவரை இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் கூட இந்த மண் அவருடைய உடம்பை சாப்பிடாத ஹயாத்தாகவே இருப்பார்கள். வரலாறு நிறைய இருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த காலத்துல மூத்தா போனாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, அதுக்கு பிறகு அந்த உடலை எடுத்துட்டு போய் பைத்துல் முகத்தஸ்ல அடக்கம் பண்ணுவாங்க. நீங்க சூரத் இந்த அலிஃப்லாம் பாருங்க, இதுல அந்த சைக்குளுடைய கடைசியில வரும். அப்ப அதனால எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த வெள்ளிக்கிழமை என்பது விசேஷமான நாளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அந்த நாள்ல என்ன செய்யணும், அதிகமா இபாதத் செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேணும். இதை கேட்ட அதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.